எம்ஜிஆர் அவர்கள் எட்ட முடியாத உயரத்துக்கு சென்ற பட்டங்களும் பதவிகளும் வந்து குவிந்து நாடே அவரை கொண்டாடிய போதும் அந்த புகழையெல்லாம் அவர் தன் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியதில்லை ஏற்ற தாழ்வுகளை சமமாகவே பாவித்தார் ஆரம்ப காலங்களில் நாடகங்களில் நடித்து பின்னர் திரைப்படங்களில் சிறிய வேடங்களில் தலைக்காட்டி வாய்ப்புகளுக்காக காத்திருந்த போது துவண்டதும் இல்லை பின்னர் தமிழ் திரையுலகின் சக்கரவர்த்தியாக இருந்தபோது துள்ளியதும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பொம்மை இதழின் ஆண்டு மலருக்காக எம்ஜிஆரை ஜெயலலிதா பேட்டி கண்டார் அப்போது எம்ஜிஆரிடம் ஜெயலலிதா கேட்ட கேள்வி இது சினிமா உலகில் நீங்கள் யாருமே அடைய முடியாத உச்சநிலைக்கு போய்விட்டீர்கள் விரும்பிய லட்சியத்தை அடைந்துவிட்டோம் என்ற பூரிப்பு உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறதா என்று இந்த கேள்விக்கு எம்ஜிஆர் அளித்த பதில் அவர் அந்த அளவுக்கு வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தும் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மையார் கதாநாயகியாக நடித்த ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் புலிக்குட்டி பி எஸ் கோவிந்தன் அதேபோல நாடக மேடைகளிலும் திரைப்படங்களிலும் நடித்து இந்திய மேடை என்று பட்டம் பெற்றவர் கே பி கேசவன் இவர்களைப் போன்று பல நடிகர்கள் ஒரு காலத்தில் மிகுந்த புகழோடு இருந்தனர் இரு சகோதரர்கள் என்ற படத்தில் எம்ஜருக்கு சிறிய வேண்டும் அந்த படத்தின் கதாநாயகன் கே பி கேசவன் எம்ஜர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர் இரு சகோதரர்கள் திரைப்படம் சென்னையில் நியூ என்ஃபீல்டன் திரையரங்கில் வெளியானது அந்த தியேட்டர் எல்லாம் இப்போது இல்லை படத்தை பார்க்க கே பி கேசவனும் எம்ஜிஆரும் சென்றனர் இடைவெளியின் போது கே பி கேசவனை கண்டுகொண்ட ரசிகர்கள் எழுந்து நின்று அவரை பார்த்து உற்சாகமாக கூச்சலிட்டனர் இதைக் கண்டு திகைத்து போன எம்ஜிஆர் இவ்வளவு ஆதரவும் செல்வாக்கும் உள்ளவரின் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறோமே என்று மனதுக்குள் பெருமைப்பட்டார் ரசிகர்களின் அன்பு தொல்லையை தவிர்க்க எம்ஜிஆரும் கே பி கேசவனும் படம் முடிவதற்குள் எழுந்து வெளியே வந்தனர் அவர்கள் புறப்படுவதை அறிந்து மக்களும் வந்துவிட்டனர் அவர்களிடமிருந்து கே பி கேசவனை எம்ஜிஆர் பாதுகாப்பாக அழைத்துச் சென்று காரில் ஏற்றி அனுப்பி வைத்தார் அப்போது அந்த படத்தில் சிறிய வேடத்தில் நடித்திருந்த தன்னை மக்களுக்கு அடையாளம் தெரியவில்லை என்று எம்ஜிஆர் குறிப்பிட்டுள்ளார் சில ஆண்டுகள் கழிந்தன எம்ஜிஆர் கதாநாயகனாகி புகழ் பெற்றிருந்தார் அவர் நடித்த மர்மயோகி படம் சென்னையில் நியூ கிளப் திரையரங்கில் திரையிடப்பட்டது படத்தை பார்க்க எம்ஜிஆரும் கே பி கேசவனும் சென்றனர் எம்ஜிஆர் வந்திருப்பதை அறிந்த ரசிகர்கள் அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர் எம்ஜிஆருக்கு பக்கத்திலேயே கேபி கேசவன் அமர்ந்திருந்தார் அவரை யார் என்று கூட மக்கள் அறிந்து கொள்ளவில்லை படம் முடிந்து வெளியே வந்தபோது மக்கள் கூட்டம் எம்ஜிஆரை சூழ்ந்து கொண்டது கூட்டத்தை விலக்கி எம்ஜிஆருக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்து காரில் அனுப்பி வைத்தார் கேசவன் காரில் புறப்பட்டு புறப்பட்டுச் செல்லும்போது மக்களோடு ஒருவராக கேசவனும் நின்று கொண்டு இருந்தார் இந்த சம்பவத்தை குறிப்பிட்டுவிட்டு எம்ஜிஆர் தொடர்ந்து கே பி கேசவனின் நடிப்பாற்றல் மர்மயோகி படம் வெளியான போதும் எந்த வகையிலும் குறைந்து விடவில்லை கலைஞர்களுக்கு உச்சநிலை தாழ்ந்த நிலை என்பதெல்லாம் மக்களால் தரப்படும் ஒரு மயக்க நிலை கலைஞனை பொறுத்தவரை அவனுக்கு வீழ்ச்சி கிடையாது சூழ்நிலை அவனை உயர்த்தும் தாழ்த்தும் என்று கூறியுள்ளார் இப்படி புகழை பற்றி தெளிவான மனநிலையில் எம்ஜிஆர் இருந்தார் பேரறிஞர் அண்ணாவின் அமெரிக்க பயணத்தின் போது திமுகவின் முக்கிய பிரமுகர்களில் ஒருவராக விளங்கியவரும் பல படங்களை தயாரித்தவருமான ராம அரங்கனலும் உடன் சென்றிருந்தார் பல அடுக்குமாடிகளை கொண்ட உயரமான ஒரு கட்டிடத்தின் உச்சிக்கு இருவரும் சென்றனர் அங்கிருந்து காட்சிகளின் அழகை ரசித்துக் கொண்டே அண்ணாவிடம் அடேய் அப்பா எவ்வளவு உயரத்தில் இருக்கிறோம் அண்ணா என்று அரங்கண்ணல் வியப்புடன் கூறினார் அதற்கு அண்ணா கூறிய பதிலை எல்லாரும் இன்றைய அரசியல்வாதிகள் மனதில் கொள்ள வேண்டும் சிரித்திக் கொண்டே அண்ணா சொன்னார் இன்னும் சிறிது நேரத்தில் கீழே இறங்கி தரையில் நடக்கப் போகிறோம் என்று அண்ணாவுக்கு இருந்த அதே மனநிலையோடு உயர்வு வந்தாலும் தாழ்வு வந்தாலும் சமமாக பாவிக்கிற என்ன ஓட்டத்தோடு எம்ஜிஆர் இருந்தார் உச்ச நிலை தாழ்ந்த நிலை என்பதெல்லாம் ஒரு மயக்க நிலை என்று கருதி அவற்றை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மக்கள் மீது அன்பு செலுத்தி அவர்களின் நலனில் அக்கறை காட்டியதால்தான் மக்களின் மனங்களில் உச்ச நிலையிலேயே இருந்தார் இருக்கிறார் இருப்பார்